Welcome back to my channel Sri Akshaya Nivasam. பெரிய பெரிய கஃபே ஷாப்லலாம் அந்த கூல் காஃபினால் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம இன்றைக்கி வீட்டில் செய்ய போகிறோம். 1/4 லிட்டர் பால் எடுத்து நல்லா ஃப்ரீசரில் ஃப்ரீஸ் ஆகிற அளவுக்கு விட்டுட்டேங்க. எடுத்து வெளியில் ஒரு 5 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் லைட்டாக மெல்ட் ஆகும். அந்த டைமில் நம்ம பால் கவரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை ஒன்று போல் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சன்ரைஸ் காஃபி தூள் தான் எடுத்துருக்கிறேன். அதிலிருந்து ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே இனிப்பு சுவைக்காக 6 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம நார்மலாக 1/4 லிட்டர் பால்னால் 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்ப்போம். ஆனால் இந்த கூல் காஃபிக்கு வந்து நம்ம சர்க்கரை அதிகமாக தான் சேர்க்கணும். 6 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மிக்சி ஜாரில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். அப்போ நல்லா அந்த பால் வந்து நல்லா நைஸாக க்ரீமியாக ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. ஆனால் இதே சில்னஸோட குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, கட்டாயம் நெஞ்சு சளி பிடிச்சிக்கும். பெரியவங்களுக்கு நல்ல வெயில் நேரத்தில் குடித்தா ஒன்றும் செய்யாது. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா இனி பிளெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பால் கட்டி இல்லாமல் ஒன்று போல் அரைப்பட்டு சூப்பராக அப்படியே க்ரீமியாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம குடிக்கும்போது டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஆனால் நல்லா உடனே சளி பிடிச்சிக்கும். அதனால் ட்ரை பண்ணி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி பண்ணினீங்க அப்படின்னா நெஞ்சு சளி பிடிச்சிட்டு டாக்டர்கிட்ட போக வேண்டிய நிலைமை ஆயிரும். ஒரு டம்ளர் கூல் காஃபிக்காக அப்புறம் டாக்டர்கிட்ட போயிட்டு 1000 ரூபா செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆகிடாமல், அதனால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ டம்ளரில் நம்ம எந்த டம்ளரில் வேணுமோ அந்த டம்ளரில் எடுத்துட்டு மேலே இந்த மாதிரி ஜூஸ் புளிகிற ஜல்லி இருக்கும். அதில் நீங்கள் காஃபி தூள் அப்படி தட்டிட்டு லைட்டாக ஸ்பூன் வச்சு அப்படியே ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா மேலாப்பில் அப்படியே பொடி அப்படியே அழகாக விழுந்துடும். இதோட கூலிங்கோட குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.